இப்போ நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கோம்.
எங்கே போகிறோன்னு தெரியலையே, எங்கேயாவது போக வேண்டியதான்.
Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி வந்து ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நானும் என் ஃப்ரெண்டு தான் கிளம்பி ஊருக்கு போயிட்டுருக்குறோம். இது பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கிற கிளாம்பாக்கம், இப்போ புதுசாக பஸ் ஸ்டாண்ட் ஆரம்பிச்சிருக்காங்களே அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போயிட்டுருக்குறோம். அங்கேருந்தால் இன்றைக்கி பஸ்ஸு, இன்றைக்கி ஆம்னி பஸ்ஸு, அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறேன். நம்ம மால்லெல்லாம் பார்த்துருக்கோம் தெரியுமா, அண்டர் கிரவுண்டில் இதெல்லாம் வச்சுருப்பாங்க, கார் பார்க்கிங்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. அதை விட அவ்வளோ பெருசாக இருக்குது. பைக்குக்கு தனியாக, காருக்கு தனியாக, தனித்தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக இருக்குது பார்க்கிங்கு. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். ஆனால் வந்து இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு வந்து யாரோட துணை இருந்தால் தான் வர்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். புதுசாக யாராவது ஊர்லேருந்து வந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம், சிரமந்தான். கொஞ்சம் பார்த்து விசாரிச்சு எடுத்து தான் ஒவ்வொரு இடத்துக்கும் போகணும் வரணும். இங்கே தான் கால் டாக்ஸி எல்லாம் இங்கே தான் நிற்கிது. அதாவது வந்து ட்ராப் பண்ண வந்திருப்பாங்களோ அவங்களெல்லாம் கொண்டு வந்து விடுறதுக்காக இங்கே நிப்பாட்டி வச்சுருக்குறாங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்ததுனால நாங்களே விசாரித்து விசாரிச்சு தான் போயிட்டு இருந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா அண்டர் கிரவுண்டில் நிப்பாட்டிட்டு மேலே ஏறி வந்து இங்கே பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து ஹோட்டல்ஸ் எல்லாம் இங்கேயே இருக்குது. வெளியூர்லேருந்து வரவங்க இல்லை ஊருக்கு போகிறவங்க இங்கேயே வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். வெஜ், நான்வெஜ், அப்புறம் வந்து காஃபி ஷாப் எல்லாமே இருக்குது. அங்கேயே அங்கங்கே சேர்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. இங்கே வந்து ஆலம்பட்டியன் காஃபி கடையும் இருக்குது. இப்போ நாங்கள் எந்த ஸ்டாப்புக்கு போகிறோம்னா தூத்துக்குடி பஸ்லாம் போய் நிற்கிற இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்குறோம். ஆம்னி பஸ்லாம் இந்த பக்கம் நிற்கிது. ஹாய்டா, ஜெர்சி. இதான் என்னோட ஃப்ரெண்ட் ஜெர்சி. ரெண்டு பேர் தான் இங்கே தூத்துக்குடிக்கு போகிறோம் நாங்கள். வாங்க வாங்க, நீங்களும் வாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. நல்லா நீட்டாக இருக்குது. ஆனால் இதே மாதிரி நீட்டாக மெயின்டைன் பண்ணணும். பெரிய பஸ் ஸ்டாண்டு.
அதான் இங்கே இது ஸ்டேஷன் வந்துடுச்சுன்னா கொஞ்சம் நல்லா ரயில்வே ஸ்டேஷன்
ரயில்வே ஸ்டேஷன் தானே. இங்கே வந்து இறங்கி ரொம்ப தூரம் நடந்து போகணும்ல வெளியே.
ஆமாம், ரொம்ப தூரம் போகணும்.
ஆ, வந்து இறங்கி நடந்து போகிறது தான் கஷ்டம் இல்லை. இங்கே வந்து கேப் வர மாட்டேங்குது எதுவும்.
எல்லாம் வரோம், உள்ளே வரோம்.
ஆ,
கேப் முன்னாடி இருக்கும்.
மொதல் முன்னாடி போகணும். எங்களை பஸ் ஏற்றி விட்டுட்டு ஹஸ்பண்ட் கிளம்பிட்டாங்க. எதுக்காக போகிறேன் என்னங்கிறத வந்து நாளைக்கு காலையில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். Hello friends, good morning. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடிக்கு. நான் வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே நான் சொன்னேன். இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஜெஸ்ஸி, வா பேர் சொல்கிறான் ஜெஸ்ஸி. இவங்களும் தூத்துக்குடி தான், ஏபிசி மகாலட்சுமி காலேஜ். நான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, ரீயூனியன் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி. 96, 93 to 96 batch வந்து ஏபிசி மகாலட்சுமி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, இந்த பேட்ச் பிள்ளைங்க வந்து ரீயூனியன் வச்சுருக்குறோம். என்றைக்குன்னா நாளைக்கு May 12, அதுக்காக வந்திருக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் வந்து நேற்று நைட்டே நாங்கள் கிளம்பி வந்தாச்சு. அதான் May 10 அன்றைக்கே கிளம்பி வந்தாச்சு. ஃப்ரைடே நைட்டு கிளம்பி சாட்டர்டே வந்தாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு உள்ள வேலைகள், நாளைக்கு உள்ள ப்ரோக்ராமுக்கு இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது, அதை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இப்போ வந்து எங்கே தங்கியிருக்கோம் கண்ணமோ?
நாங்க கனி ரெசிடென்சில தங்கியிருக்கோம்.
கனியில் தங்கியிருக்கிறோம். சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே நிறைய வேலைகள் இருக்குது, அது என்னென்னு பார்க்கலாம். சரியா?
ஓகே, பாய்.
ஓகேடா, பாய். மினி டிஃபன் வாங்கிட்டோம். இந்த மாலை பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த கனி ரெசிடென்ஸில் கொடுத்தாங்க கிஃப்ட்டு, காம்ப்ளிமெண்ட்டு. முத்து, இது என்னது, சங்கு மாலை, அழகாக இருக்குது. சரி, கிளம்பலாம் மேடம். சாப்பிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோம்.
கிளம்பலாம்டா.
அங்கே போய் கொஞ்சம் வேலைகள் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. நானும் ஜெர்சியும் பார்த்தீங்கன்னா வேறு வேறு கிளாஸு. காலேஜ் டைமில் வந்து ஒன்றா படித்தது கிடையாது. காலேஜ் டைமில் கூட எப்போயாவது நம்ம ஆப்போசிட்டில் பார்த்தா கூட அப்படியே கிராஸ் பண்ணி போயிருக்கோம் வழியே பேசுனது பெருசாக பேசுனது கிடையாது. ஆனால் பேர் ஜெர்சின்னு தெரியும், அவ்வளோதான். அந்த அளவுக்கு மட்டும்தான் பழக்கம். பார்த்தா சிரிச்சுப்போம், அவ்வளோதான், அந்த அளவுக்கு தான். ஆனால் வந்து இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைமாக அவள் கூட வந்து ஒரு 3 நாள் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். சில பேர் கூட வந்து நமக்கு வந்து நல்லா ஈஸியாக கனெக்ட் ஆகும், ரொம்ப கம்ஃபர்டபுளாக நான் ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து ஜெர்சி கூட வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு அவள் கூட இருக்கிறதுக்கு. என்னோடய தாட்ஸும் சரி அவளோட தாட்ஸும் சரி ஒரே மாதிரி இருந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவளுக்கு வந்து 2 பசங்க, எனக்கு வந்து 2 பிள்ளைங்க. அதெல்லாம் ஃபேமிலி இதெல்லாம் பேசிட்டு வச்சுட்டு ரொம்ப ஜாலியாக வந்து செட் ஆச்சு 2 பேருக்குமே. 2 பேரும் பார்த்திங்கன்னா காலேஜ் டைமில் இருந்த மாதிரி அவ்வளோ ஜாலியாக 2 பேரும் சுற்றிக்கிட்டு இருந்தோம். நான் கூட யோசிச்சுட்டு இருந்தேன் எப்படி செட் ஆகுமோ தெரியல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அவள் கூட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நானும் நினச்சிட்டு இருந்தேன். அவளுமே அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தா, ஹேமா கூட எப்படி செட் ஆகுமோ அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து 2 பேருக்குமே ரொம்ப அழகாக செட் ஆகிடுச்சு. நான் ரொம்ப நிறையா பேசிகிட்டு இருந்தோம் 2 பேருமே. இப்போ வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம் 2 பேரும். எங்கே போயிட்டுருக்கோம்னா, இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா மட்டக்கடைக்கு, ஃப்ரெண்டோட வீடு, அங்கே போகிறோம் நாங்கள். தூத்துக்குடியில் மட்டக்கடை பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு ஹாய் சொல்லுங்க. ரொம்ப வருஷங்கள் ஆச்சு, ரொம்ப வருஷங்கள் ஆச்சு இந்த மாதிரி ஆட்டோவில் சுற்றி ஃப்ரெண்ட்ஸ் கூட. 30 வருஷம் ஆச்சுமா இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் இந்த மாதிரி தெரு தெருவாக சுற்றுவோம். ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் அப்படி தான் போயிட்டு வந்துட்டு இருந்தோம்.
சந்தோஷமா இருக்கு.
இப்போ அப்படியே பழைய நினைவுகள்.
ஜாலியா இருக்கு.
அவங்க வீடு, குழந்தைங்க, புருஷன்மார்கள் எல்லாத்தையும் ஆமாம், கவலை இல்லாமல் சுற்றிட்டு இருக்கோம்.
எல்லாரையும் விட்டுட்டு.
இது என்னது ஒன்றாம் கேட்டா இது?
இது ஃபர்ஸ்ட் கேட்.
ஆமாம், இது ஃபர்ஸ்ட் கேட். இது ஃபர்ஸ்ட் கேட் தாண்டி போயிட்டு இருக்கோம். ஒன்றாம் கேட்,
அதான் ஃபர்ஸ்ட் கேட், ஃபர்ஸ்ட் கேட்.
ஒன்றாம் கேட், ஒன்றாம் கேட். ஆமாம், எல்லாம் வந்தாச்சு. நாங்கள் வந்து இப்போ எங்களோட ஒர்க்கை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். நேற்று வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இது பார்த்தீங்க, இவங்க பேர் ஸ்ரீதேவி. எந்த டிபார்ட்மெண்ட்ரா?
கெமிஸ்ட்ரி.
கெமிஸ்ட்ரி. இது மாதிரி சின்ன ஒரு இது என்னதுடா இது? இது பேர் என்னது?
இது பவுச்சு, அதுக்குள்ள இது பாக்ஸ், நம்ம ஜுவல் பாக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஜுவல் பாக்ஸ் மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா கீ செயின். இந்த கீ செயினுக்குள்ளே வந்து நம்ம ஃபோட்டோ, அதாவது இது காலேஜ் படிக்கும் போது எடுத்த ஃபோட்டோ ஒன்று ஒரு பக்கமும், இப்போ உள்ள ரீசெண்ட் ஃபோட்டோ இன்னொரு பக்கம் ஃபோட்டோ போட்டு கீ செயின் ரெடி பண்ணியிருக்குது. சரியா? அது வந்து ஒரு இது ஜுவல் பாக்ஸ் மாதிரி ஒரு இதில் போட்டு வச்சாச்சு.
பின்னாடி அவங்கவுங்க நேம்.
ஆமாம், அவங்கவுங்க நேம் எழுதியாச்சு. இதில் பார்த்திங்கன்னா இது ஒரு கவர் ரெடி பண்ணியிருக்கிறோம். இது எதுக்காகனா நான் காட்டுறேன். இந்த மாதிரி பேனர் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இங்கே வர பிள்ளைங்களோட பேனர் ஃபுல்லாகவே இருக்குது இதில். இந்த ஃபோட்டோ வச்சு கொண்டு போகிறதுக்காக அந்த post card, post cover ready பண்ணியிருக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து எல்லாருக்கும் ஒரு பர்ஸ் கொடுக்கறதுக்காக. இதில் பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து மதர்ஸ் டே, அதனால் மதர்ஸ் டேன்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு இதில். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு தாம்பூலப்பை, பொட்லி சொல்லுவாங்களா இது பேர், தாம்பூலப்பை.
அவங்கள போய் தான்.
பிருந்தாக்கு நம்ம இது மாதிரி தான் நான் வாங்கியிருந்தேன் நான்.
ஆமாம், கொடுத்தோம்.
எல்லாம் வளையல் வச்சு கொடுத்தோம். இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒட்டியாச்சு. ஏபிசி மகாலட்சுமி காலேஜ் 28 வருஷமாச்சு, 28 தூத்துக்குடி ரீயூனியன் டேட்டோட. சூப்பரா? அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட டிபார்ட்மெண்ட் மட்டும் அப்படியே இருக்குது. நேற்று வந்து அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட் எல்லாம் வந்து ஒட்டியிருக்கிறாங்க. இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து தெரியாதுல்ல, அதனால் வந்து தனித்தனியாக நாங்கள் ரெடி பண்ணி வைக்கிறதுக்காக இப்போ வந்திருக்கிறோம்.
இந்த பென்.
பென் அது மாதிரி எல்லாம் வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே பென். அதில் பார்த்திங்கன்னா அதுலேயும் வந்து எழுதியாச்சு ஏபிசி 96 பேட்ச். அவ்வளோதான். சூப்பர்டா. சரி, இப்போ பார்க்கலாமா நம்ம வேலையை?
ஸ்டார்ட் பண்ணுவோம்.
நான் ஸ்ரீதேவி வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம் நாங்கள். இதெல்லாம் உங்களோட தானே, வேறு டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் என்ன?
இது எல்லாமே மேக்ஸ். ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக கொடுக்க மாட்டோம். ஒவ்வொரு டைம் வந்து ஃபஸ்ட்டு வந்தோடனே ஒரு கிஃப்ட்டு, அதுக்கப்புறம் 1 ஹவர் கழிச்சு இன்னொரு கிஃப்ட்டுன்னு சொல்லி ஒவ்வொரு கிஃப்ட்டு ஒவ்வொரு டைமில். இதெல்லாம் எங்களோடது மட்டும்தான் இருக்குது. என்னடா
ஆமாப்பா.
இந்த கவர், இது வந்து ஃபோட்டோ வச்சுக்கிறதுக்குல்ல.
ம் ம் ம்
27 பேர் மொத்தம் 27 பேருக்கு எல்லாம் ரெடி பண்ண போகிறோம்.
இது வேணால் போட்டுருங்க அந்த பாக்ஸஸில் கீ செயின்.
சரி சரி, ஒவ்வொன்றா எடுத்துக்கலாமா அப்படின்னா?
ஆமாம் ஆமாம். ம்,
இதை இங்கே வச்சுக்கலாம். ஃபோட்டோ இங்கே இருக்குது.
அதுக்குள்ளே தான் பவுச்சு இருக்குது.
நம்ம திருமுகத்தை பார்ப்போம் எப்படி இருக்கு.
என்னோட இது எங்கேருந்து காட்டுறேன். அந்த வரைக்கும் பாருங்க, காலேஜ் ஃபோட்டோ. இது வந்து இப்போ உள்ளது. நான் தான், ஆனால் நான் தான் இது தெரியலையே உனக்கு, நான் தான்டா இது.
Okay okay.
இது இப்போ உள்ளது பாரு.
அடையாளமே
என் பையனே வந்து ஏம்மா நீங்களாம்மா இது அப்படின்னு கேட்டான். இப்போ ஜெர்சி எங்கே இருக்கா? ஜெர்சி பார்த்தீங்களா, காலேஜ் டைமில் சூப்பராக இருப்பா. இப்போ உள்ளது. சரிதா, இப்போ நம்ம பார்க்கலாமா? ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாலண்டியர்ஸ் வச்சுருந்தாங்க. எங்களுக்கு வந்து ஹிஸ்ட்ரிக்கு வந்து 2 கிளாஸ் இருந்தனால ஒரு கிளாஸுக்கு வந்து ஜெர்சி, இன்னொரு கிளாஸுக்கு நான் வாலண்டியராக இருந்தோம். வர பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே கிஃப்ட்டு கொடுக்குறதா பிளான் ஃபஸ்ட்டு. அதுக்காக ஃபுல்லாகவே மணி மொத்தமாக கலெக்ட் பண்ணியாச்சு. இந்த கிஃப்டெல்லாம் பார்த்திங்கன்னா பெங்களூர்லேருந்து சந்திரிகான்ற பொண்ணு தான் வந்து எல்லாமே கிஃப்டெல்லாம் வாங்கி அங்கேருந்து கொரியர் பண்ணிட்டா ஸ்ரீதேவி வீட்டுக்கு. அவங்க வீட்டுக்கு வந்து தான் வாலண்டியர்ஸ் வந்து அவங்கவுங்க கிளாஸ் பிள்ளைங்களோடதுக்கு எல்லாம் தனித்தனியாக கிஃப்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. செட்டு செட்டாக வச்சுட்டா மறுநாள் காலையில் வந்து கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக வந்து தான் இப்போ எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கோம். ஹிஸ்ட்ரிக்கு வந்து நாங்கள் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஏன்னா ஃபேஸ்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து எடுத்து வைக்கணும்ல. அதனால வந்து நாங்கள் 2 பேரும் வந்து தான் எடுத்து வச்சோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாளில் 2 நாளில் நடக்கலை. இந்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதமாக 4 மாதமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒவ்வொன்றா வந்து பிள்ளைங்கள்ட்ட வந்து பைசா கலெக்ட் பண்ணுறதுக்கும், அதுக்கப்புறம் வந்து அவங்கள்ட்ட ஃபோட்டோஸ் கலெக்ட் பண்ணி அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து ஒவ்வொன்றா கலெக்ட் பண்ணி பண்ணி நம்ம வந்து இங்கேருந்து நாங்கள் வாலண்டியர்ஸ் கலெக்ட் பண்ணி அவங்கள்ட்ட கொடுக்குறதுக்கு. இது எங்களுக்கு நாங்கள் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு வாலண்டியர்ஸ், எங்கள் எல்லாத்துக்குமே சேர்த்து வந்து ஹெட்டாக வந்து சந்திரிகான்ற பொண்ணு இருந்தால் நாங்கள் எல்லாம் சேர்த்து அவளுக்கு கொடுக்க அவள் அங்கேருந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி எல்லாமே செஞ்சிட்டு இருந்தா. கிஃப்ட்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கிஃப்ட்லாம் கிடையாது. சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்க மாதிரி குட்டி குட்டியாக அழகான குட்டி குட்டி கிஃப்ட்டு தான். வளையல்லாம் போட்டு வைக்கிற பாக்ஸு, அப்புறம் வந்து கீ செயின், பென்னு, கிளிப்பு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் தான். அது ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாகவும் இருந்துச்சு. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக டிபார்ட்மெண்ட் சாரீஸ்ன்னு சொல்லி கொடுத்தனோம். ஹிஸ்ட்ரிக்கு ஒரு கலரு, இங்கிலீஷுக்கு ஒன்று, தமிழுக்கு ஒன்று, அப்புறம் ஜுவாலஜிக்கு அப்படின்னு சொல்லி தனித்தனியாக டிபார்ட்மெண்ட் சாரீஸ் தான் எல்லோரும் உடுத்தினோம். அந்த இதுக்கெலாம் வந்து வாலண்டியர்ஸ் வந்து பொறுப்பெடுத்துக்கிட்டோம். பிள்ளைங்கள்ட்ட வந்து பைசா கலெக்ட் பண்ணி, இவங்க தான் புவனா.
ஓகே.
இவங்க வந்து யோகா டீச்சர். இவங்க சாரீஸ் வந்து என்னங்கிறத பார்த்து அதை வந்து கொரியர் பண்ணி விட்டோம்.
புவனா.
அப்புறம் பார்த்திங்கன்னா வாரம் வாரம் சனிக்கிழமை இதுக்குன்னே தனியாக மீட்டிங் இருக்கும். மீட்டிங் அட்டன் பண்ணி என்னென்ன பண்ணியிருக்கிறோம், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து மீட்டிங்கில் பேசிகிட்டு இருப்போம். வாலண்டியர்ஸ் குரூப்புன்னு தனியாக ஆரம்பித்து அதுக்கு தனியாக மீட்டிங் வச்சிட்ருப்போம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 7-8 பேர் கனெக்ஷனில் தான் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். காலேஜ் முடிஞ்ச டைம்லேருந்தே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியுமில்ல, அவங்களாம் வந்து எப்பயுமே நாங்கள் கனெக்ஷனில் தான் இருந்துக்கிட்டே இருக்கிறோம். அப்புறம் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் எப்படி ஒவ்வொருத்தராக வந்து பிடிச்சேன் பார்த்திங்கன்னா நம்ம சேனல் மூலமாக தான். சேனலில் பார்த்துட்டு வந்து கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, ஹேமா நான் உன் கூட தான் படித்தேன், உன் கிளாஸ் தான் அப்படின்னு சொல்லி பேர் சொல்லும் போது சரி வந்து இன்ஸ்டா ஐடியோ இல்லைனா மெயில் ஐடியோ கொடுத்து அங்கே வந்து மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்லி அது மூலமாக கண்டுபிடிச்சதான் மிச்சம் 20 பேருமே. இன்னும் நிறைய பேர் கண்டுபிடிக்க வேண்டியிருக்குது. நான் அவங்களையும் தேடிக்கிட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது என்னோடய ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களும் வந்து கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அடுத்த ரீயூனியனில் கண்டிப்பாக நம்ம திரும்ப எல்லாருமே சேர்ந்து ஒருத்தரை கண்டிப்பாக மீட் பண்ணலாம். ஆமாம், 27 தானே.
ஆமாம்மா.
இல்லை அப்படியே வச்சிடுறதா? இதை சரி க்ளோஸ் பண்ணிவிடுவோமா? இல்லை அப்படியே வச்சிடுறதா?
அப்படியே வச்சிடலாம்.
இதை வந்து அப்படியே ஞாபகார்த்தமாக வச்சுருக்கணும் இல்லைங்களா? பார்த்துக்கோங்க. எங்கள்கிட்ட தான் கேட்டுட்டு இருந்தா கிடைக்கல.
நோட்டெல்லாம்
எங்கே இருக்குது சில்லற? காயின் கூட இருக்கும், காயின் தான் இருக்குது, நோட்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ஆமா ஆமா, சந்திரிகா.
ஏய் கொஞ்சம் சில்லுன்னு இருக்குடா, கிளைமேட் வேறு இதாக இருக்குது.
ஓ, சரி சரி சரி, ஓகே ஓகே.
அதனால் அப்படி நாளைக்கெலாம் கொஞ்சம் வேலை பார்க்கணும், கொஞ்ச நேரம் ஆறட்டும்.
ஆ சரி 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 சரி, கொஞ்சம் குளிர் போட்டு.
அங்கே வேலையை முடிச்சுட்டு நாங்கள் திரும்ப வந்து இதுக்கு போயிட்டுருக்குறோம், கனிக்கு தான் போயிட்டுருக்குறோம். அங்கே கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்குது, அதை பார்க்கறதுக்கு போகிறோம். நல்ல வேளை இன்னைக்கு வெயில் இல்லை.
நல்லா இருக்கு கிளைமேட் இங்க.
ஆமாம், போன வாரம்லாம் சரியான வெயிலாக இருந்தது, இன்னைக்கு வெயில் இல்லை. நீங்கள் இதுக்கு வந்தாச்சு, கனிக்கு வந்தாச்சு, கனி ரெசிடென்சிக்கு வந்தாச்சு. இவங்க வந்து சந்திரிகா இங்கிலீஷ். அடா சுதா, எந்த ஊர்லேருந்து வந்திருக்க சொல்லு? குவைத்திலேருந்து வந்திருக்காங்க இந்த கெட் டுகெதருக்காக, ரீயூனியனுக்காக. இது நம்ம ஜெஸ்ஸி. இப்போ வந்து நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம் நம்ம?
பூமாலை கட்ட போறோம். ரிசப்ஷனுக்காக எல்லாருக்கும் கழுத்துல போடுறதுக்காக ரெடி பண்ண போறோம்.
ஆமாம், அதுதான் செய்ய போகிறோம். நாங்கள்
நாங்கெல்லாம் வந்துட்டோம், ஆனா பூ வரலையே.
இவன் ராசுந்தரி கொண்டாந்தால எங்க அது?
வந்துட்டு இருக்கு.
இவன் வந்து பெங்களூர்லேருந்து வந்திருக்கா. ஏய் நீ பஸ் ஏறினா போய் இறங்கிட, நம்ம ஊர் இந்தியாவில் இருக்கிற நீனு. அவன் அங்கேருந்து வந்திருக்கா.
அப்படி பேச்ச மாத்திட்டாங்க. பரவாயில்ல பரவாயில்ல.
ஓகே, இவங்க ரெண்டு பேரும் இங்கிலீஷ், நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஹிஸ்ட்ரி. இங்கே வந்து ராஜசுந்தரி வந்திருக்கிறான். நாங்கள் இப்போ சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். ராஜசுந்தரி இவங்க எங்கள் கிளாஸ் இவா, இவங்களை தெரியும். அவங்க வந்து விஜயா, இங்கிலீஷ் லிட்ரேச்சர். இவன் சென்னையிலேருந்து தான் வந்திருக்கிறான். வேலை செஞ்சு செஞ்சு களைச்சி போய் இப்போ சாப்பிட வந்திருக்கிறோம். நீ எங்கே வந்திருக்க? நெய்வேலி.
நெய்வேலி.
நம்ம தமிழ், நம்ம இந்தியா ஃபுல்லாக கரண்ட் சப்ளை பண்ணுற ஊர்ல இருந்து இருக்கோம். இல்லை, அது ஒரு பெருமை அவளுக்கு.
கண்டிப்பா இந்தியா ஃபுல்லா கரண்ட் கொடுக்குறோம்ல.
ஆமா, அதுக்கு மரியாதையே பேசு அப்படிம்பா. இது என்னடா ஆலு ஜீராவா?
ஆமா.
தயிர் சாதம், பன்னீர் பட்டர் மசாலா. என்னடா உனக்கு எடுத்துக்கோ சுதா, நீ கொஞ்சம் எடுத்துக்கோ.
அவளுக்கு இவ போஸ்ட் பண்றான்னு இதை கையில வச்சுட்டு இதை
இது எடுத்துக்கங்க, அது பேர் என்ன?
என்னடா பண்ணுற நீனு? எப்படி பண்ணுற?
நம்ம வந்து ரிசப்ஷனில் வந்து welcome மாலை போடுறோம்.
ம்.
அதுக்காக நம்ம ரெடி பண்ணுறோம்.
ஆ
ஒவ்வொருத்தரும் வந்தவங்களுக்கு நம்ம அந்த மாலையை நம்ம போட்டு விடுவோம்.
ஆ.
செஞ்சு முடிச்சப்பறம் நீங்கள் நல்லா இருக்கும்.
ஓ சூப்பர்.
செஞ்சு முடிச்சப்பறம்.
ராஜசுந்தரி வந்து நெய்வேலியில் பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறா இல்லை?
எஸ்.
நீங்க பாரு,
இது வந்து ஏதோ இதுதான் டாலா?
வாடாமல்லிப்பூ, வாடாமல்லிப்பூ இது டாலர் நம்மளுக்கு.
ஆ
சரியா? வாடாமல்லிப்பூ கொடுக்குறோம்.
ஆ.
இந்த இதை ஓப்பன் பண்ணி.
நீ ஒண்ணு பண்ணு, அந்த பெரிய சேரை போட்டு உட்காரு.
இதெல்லாம் வந்து ராஜசுந்தரிகளோட கிஃப்ட்டு.
ராசுந்தரி, பெரிய சேரை போட்டு உட்காரு.
பலாப்பழம், சாக்லேட்டு.
ஆ, உட்கார உட்கார உட்காந்தாலும் வேலை ஓடாது.
ஆ,
நானும் சொல்லிட்டு இன்ன வரைக்கும் சாப்பிடல.
இதோ சாப்பிட்றேன்டா.
கீழே போடக்கூடாதோ?
இது வந்து இந்த பீடா வந்து சுதாவோட கிஃப்ட்டு.
கூட்டடையா? கீழே போடக்கூடாதா?
ராஜேந்திர வந்துட்டியா கீழே?
சேஞ்ச் வாங்கிட்டல்ல, சேஞ்ச் வாங்கிட்டல்ல, கீழே போடக்கூடாதான்னு கேட்டேன்.
ஆமாம், வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்.
சரி வா சுந்தரி.
எதை?
பூவை தான்
ஆ, போடு போடு
டேபிளில் போட்டுக்கலாம்டா.
கீழே வரும்பொழுது
போடு.
அதான் கேட்டேன், போடலாமான்னு தான் கேட்டேன்.
ரைட் சைடில் ஒரு சின்ன ரூம் இருக்கு. அதுக்குள்ள ஹேமா, நானு, சுதா, சந்திரிகாலாம் உட்காந்துருக்கோம்.
இப்போ இங்கே பாருங்க, இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் மட்டும் இந்த அளவுக்கு கட் பண்ணி விட்டுருங்க.
சரி.
கட் பண்ணோன்னா நம்மளுக்கு கோர்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ.
சரியா?
கீழே மட்டும். ஆ சரி.
ஆ, இப்போ நாலு ஒரு 1 2 4 வாடாமல்லியும் ஒரு
சரிடி, இப்ப பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தோடனே ரைட் சைடில் ஒரு சின்ன ரூம் இருக்குல்ல, கீழே இறங்கினோடனே கூப்பிடு.
இந்த
சம்பங்கி கோர்க்கணும்.
சம்மங்கி.
அடுத்து இதில் ஒரு வாடாமல்லி கொடுத்து இதில் ஒரு அப்படின்னா நமக்கு லென்த்து கிடைக்கும்.
ஓகே, 4. ம் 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 ம்.
டக்குன்னு போட்டுடலாம், ஈஸியாகவும் செஞ்சிடலாம்.
லென்த் எவ்வளவு ஃபிக்ஸ் பண்ணிட்டியா ஃபர்ஸ்ட்?
அதான் அதான் இப்போ வந்து பார்க்கலாம்.
ராசுந்தரி, இது மாதிரி நம்ம 100 செய்ய போகிறோமா?
ஆ, 100 செஞ்சிடலாம்.
அடம்மா,
ஆளுக்கு 10 செஞ்சோம்னா 100 செஞ்சிடலாம்.
இது ஊக்கு, இந்த ஊக்கு
சூப்பரு. ம்.
டக்கு டக்குன்னு கொடுங்கப்பா, டக்கு டக்குன்னு போட்டாங்க.
நீ கட் பண்றியாடி? கட் பண்ணி பண்ணி போடியா? கீழே மட்டும்
இது 2 கோக்குன்னு சொன்னீங்க.
ஆ சரி, ஏதோ ஒன்று சொல்லு.
இது
எது?
இந்த மாதிரி இப்படி கட்
ஆ, இங்கே
சம்மங்கி 2ல வைக்கணும்னு சொன்னேன்.
பண்ணா ஊசியில கோக்க ஈஸியா
இல்லை, ஒன்று
ஆ சரி,
கொஞ்சம்.
அப்புறம் வாடாமல்லி, அதுக்கப்புறம் சம்பங்கி.
ஆனா ஏதாவது பேப்பரோ தட்டு வேணுமா?
ஓ, இப்படி மாறி மாறி செய்ய போகிறோம்ல.
நீ கட் பண்ணது இதை வாங்க வரணுமே யாராவது.
கீழே மட்டும் நம்ம டார்க்காக தெரியறதுனால இந்த 4 கொடுப்போம்.
டப்பா கிப்பா
கட் பண்ணி எங்க வைக்கட்டும்?
சரி, ரைட்டு.
ஒண்ணும் கிடையாது. அதான்
கட் பண்ணி
ஆ,
பாக்குறேன்.
டேபிள் எப்படி வைக்கட்டும்?
கட் பண்ணி இங்கே போடுங்க. நான் உங்க வச்சுக்கோங்க.
அம்மா கட் பண்ணி இங்கே போடுங்கடா.
நான் இந்த டாலர் மட்டும் கட்டி தர்றேன். அதுக்கப்புறம் நீங்கள் இதே மாதிரி நான் ஆ சார், நான் ஒன்று எடுத்துக்கோங்க.
ஒரு கத்திரி தான் இருக்கா? ஒரு கத்திரி தான் இருக்கா?
இங்க பாரு, இவ்வளவு போதுமா?
அதானா? ஆ, அந்த இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் அந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, அதை மட்டும் கட் பண்ணும் நமக்கு.
இது மட்டும்.
அப்போ தான் லென்த் வரும்.
அது மட்டும். ம்.
ஓகே ஓகே, இங்க பாரு.
அதான்.
ஆ.
இந்த பூ கோக்குற வேலை ரொம்ப ஈஸியான வேலை தான் நினச்சிட்டு இருந்தோம். அதான் மாலை கட்டுறது ரொம்ப ஈஸியான வேலை தான் நினச்சி ஆரம்பித்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா வாடாமல்லிக்குள்ளே வந்து குத்தும் போது அந்த பூ வந்து உடஞ்சி உடஞ்சி போயிட்டு இருந்துச்சு. அவ்வளோ ஈஸியாக அதுக்குள்ளே குத்தி ஊசி எடுக்க முடியலை. இது வந்து நல்லாயிருக்கும். இது செஞ்சு நம்ம ஃபினிஷிங் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து ரொம்ப இழுத்துருச்சு வேலை. ஒரு 5 ஹவர்ஸ்க்கு மேலேயே வேலை இழுத்துருச்சு. அது மட்டும்தான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. கட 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 கடன்னு வேலையை முடித்தோம் நாங்கள்.
கீழே கனியிலேயே வந்து கீழே ரூம் கொடுத்துருந்தாங்க. அந்த இதில் தான் உட்காந்து எல்லாமே வேலையை பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா வந்து எடுத்தாச்சு, வேலையை எடுத்தாச்சு, கண்டிப்பாக அதை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வேகத்தில் வந்து கடைசியில் டைம் ஆக ஆக வந்து வேக வேகமாக செஞ்சு முடித்தோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த மாலையை வந்து ஃபினிஷிங் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து உள்ளே வரும்போது எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாலையை போடுறதாக தான் பிளானு. அது வந்து நல்லபடியாகவே நடந்துச்சு. அது தொடங்கின வேலையை பாதியிலே விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே சேர்ந்து இந்த வேலையை வந்து முடிச்சு விட்டோம். என்ன சொல்கிற?
இல்லை, அதுனா ரொம்ப மெல்லிசா இருக்கும்ல. ரெண்டு சம்மங்கி வச்சுல ரொம்ப மெல்லிசா இருக்கும்.
அப்படியா?
இதுனா கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு அந்த பால் பால் தெரியும்.
ஏ இன்னொரு கத்திரிக்கோல் இருந்தா கொடுங்க, நானும் சுதாவும் இதை முடிக்கிறோம்.
ரெண்டு சம்மங்கி வச்சா இவ்வளோ நீளம் வந்துடும்.
அவன்கிட்ட போய் கடன் தான் வாங்கினேன்.
அதுக்கப்புறம் ஒரு பால் இருந்தால் நல்லா இருக்காது.
யார்கிட்டயாவது சின்னதாக கடையில யார்கிட்டயாவது அந்த ஆண்டி பாட்டி இருந்தாங்களா, அவங்கள்ட்ட கேட்டு பாரு.
இது வந்து ஒரு ஒரு கேப்பு ஒரு பால், அப்படிதான் நல்லா இருக்கும். நம்ம
சரி, ரைட்டு.
உள்ள கொட்டாதடி, அப்புறம் மிக்ஸ் ஆயிடும்.
சேர்த்து தான், அது ரொம்ப கேப்பெல்லாம் வேண்டாம்.
கொஞ்சம் கொஞ்சமா எடுடி.
இல்ல
இதை
ம்,
இப்படி இருந்தா போதும்.
கட் பண்ணதை உள்ள போட்டுடுறோம்.
கட் பண்ணதை உள்ள போட்டுறோம்டி.
தூக்கி காட்டுறா. குத்தியாச்சு. காட்டுறா, தூக்கி காட்டுறா பார்ப்போம்.
ஏய், இது போடும்போது கீழே கலண்டு விழுதே.
இல்ல, எல்லாரும் கத்துப்பாங்களா என்னன்னு டவுட்.
சன்கிளாஸ் மட்டும் வாங்கிட்டு.
ஒரு சைடில் கட்டியாச்சு இல்லை?
ஒன் சைடு
ம், இங்கே வந்து சுதா எல்லாம் வந்து எல்லாம்
ஏய், கலண்டு விழுதுடா.
அதான் அதுக்கு தான் நல்லா சென்டரா குத்தணும்.
வரிசையெல்லாம் பூவை கட் பண்ணிட்டு இருக்காங்க.
நல்லா அந்த தண்டு இருக்கிற
அதுக்கேற்ற மாதிரி பக்காவா
ஆமா ஆமா.
இடத்துல குத்தணும்.
கட்டணும்.
பார்த்து கவனம்,
வேண்டாம், இல்லைன்னா விட்டுருங்க, நான் இது பண்றேன் எனக்கு.
நல்லா அயன் பண்ற மாதிரி கட்டணும். அப்பதான் அது போடும்.
ஊசி பார்த்துடா,
ஆ.
ஆமா.
ஏய், அழுத்தம்.
பார்த்து கவனமா.
ம்.
இவ இது நகத்தை வச்சு கட் பண்ணவே வருதுடா இது.
ஆ, சிசர் தேவையில்லை.
பட் அது ஈவனா இருக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு.
இல்லை, அந்த க்ரீன் கலர் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல கட் பண்ணால் போதும்.
ரஜி.
ரொம்ப இதாக இருக்கோ?
ஆமா, அவளுக்கு அந்த டெக்னிக்
ஆமா, அந்த கரெக்டாக பார்த்து.
ம்,
தெரியுது. அவள் அந்த ப்ரொஃபஷன்ல இருக்கிறதுனால இந்த ஒர்க்லாம் பண்ணி பண்ண கரெக்டாக வரும்.
கரெக்டாக கட் பண்ண வருது இல்லை, உள்ளே நுழைக்க முடியுது.
நம்ம பண்ணும்போது கலந்து விழுது.
கரெக்டா ராஜி? கரெக்டா?
ஆ ஆ
இப்போ ஒன்றே ஒன்றா?
ஆ, ஒரு சம்மங்கி ஒரு வடை.
ஏ, இது ஓரமாக ஓரமாக போகுதுடா. அது பயமாக இருக்குது, கையில ஏறிடுமோன்னு. ஆ,
உள்ள போயிட்டு பாதி போகுது பாதி போகல.
ம்.
ஏன்னா நமக்கு கண்ணு பெருசு, கண்ணாடி போட்டாலுமே பெருசா.
அதான்.
Hema, welcome Hema.
thank you,
Love you,
ஏ, கை தட்டுங்க எல்லாரும்.
thank you, love யூடா.
love you.
ஏய், நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குடி.
சூப்பரா?
ஆ ஆ
ஆ, சூப்பர்
செம.
நல்லா இருக்கு.
ஏய், நல்லா இருக்கு.
சூப்பர் கிரியேட்டிவிட்டி, சூப்பரா, சூப்பர் Super super.
அழகா காம்பினேஷன் செம்மையா இருக்கு.
Thank you.
ஆனா என்ன உள்ள நுழைய மாட்டேங்குது.
நீங்க என்னை இப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லக்கூடாதுல்ல.
கட்டியாச்சு. சூப்பரா,
இவ போய் முதல்ல கட்டிட்டு என்ன பாடுபடுத்திட்டு இருக்கா பாத்தீங்களா?
super. Hard work never fails.
Yes Hema, அதுக்கு நீ தான் மிகப்பெரிய எக்ஸாம்பிள் ஹேமா, அதுக்கு நீ தான் எக்ஸாம்பிள்.
சூப்பரா? சரி, அங்க வச்சிடலாம். ஆமா.
இது நாட் போட்டுருவோம்.
பா.
ஆ.
நான் போட்டுட்டேன், போதும்.
இது என்ன தாலியா கட்ட போற? 3 முடிச்சு போடாரா சுந்தரி? அப்படியே போடுங்கங்க. ஹேமா போட்டதை போடுங்கங்க.
இன்னும் மாலை கோர்த்து கொண்டே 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 இருக்கிறோம். இன்னும் அடுத்த செட்டு வந்திருக்காங்க. இவங்க லக்ஷ்மி, பாக்கியலட்சுமி. இவங்க பேர் என்னடா? ஷியாம்லா. இவங்க வந்து கோமதி கலா, ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து வந்திருக்கிறா. அம்மா ராஜி, எத்தனைடா முடிச்சிருக்கோம் நம்ம?
52 முடிச்சிருக்கோம்.
52, 100க்கு 52 தான் முடிச்சிருக்கோம்.
முடிச்சிருக்கோம்.
இப்போ 3 மணி நேரம் ஆயிடுச்சு.
48.
வேற யாராவது
பாக்கியா சொல்லுடா, உன்னை பற்றி சொல்லு, என்ன வச்சிருக்கிற நீனு? பேக்கிங் கிளாஸ்.
என்னதுப்பா?
இங்க பாரு.
சம்பங்கி பூவும்.
ஓ, பேக்கிங் கிளாஸ் என்ன வச்சிருக்க சொல்லுன்னு சொல்றேன்.
பேக்கிங் கிளாஸா? நான் வந்து தி ஹோம் செஃப் மேக்கர்ஸ்னு கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கேன் 7 இயர்ஸா. ஓகே, லாஸ்ட் இயர்க்கு முந்தின வருஷம் நான் வந்து குக் வித் கோமாளிக்கு ப்ரொஃபஷ்னலாக ட்ரைனிங் கொடுத்தேன். ஓகே.
யாருக்கு?
ரோஷினிக்கு.
சரி சரி.
ரோஷினிக்கு ட்ரைனிங் கொடுத்தேன். அப்புறம் நிறைய விஐபிஸ் வந்து என்னோட இதில் வந்து கற்றுட்டு போகிறாங்க. நிறைய விஐபிஸ் வந்து என்னோட கிளாஸில் வந்துட்டு கற்றுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஹாப்பியாக போயிட்டு இருக்கு என்னோட கிளாஸஸ்.
எப்படி ஆன்லைன் கிளாஸா நேரடி வரமா?
டைரக்ட் கிளாஸஸ் மட்டும்தான். டைரக்ட் கிளாஸஸ் மட்டும்தான். ஸோ என்னன்னாலும் கற்றுக்கலாம், A to Z என்னன்னாலும் கற்றுக்கலாம்.
ஓகே, கிளாஸ் நேம் என்ன?
Bandra the home chef makers.
Okay, phone number கொடுப்பா, பார்த்துக்கோங்க. பிருந்தா கூட இங்கே போய் கிளாஸ் படிச்சா இல்லை?
ஆமாம்.
இப்போ கொரோனா முன்னாடியா பேக்கிங்?
ஆமாம் ஆமாம், கொரோனாக்கு முன்னாடி தான்.
இல்லை இல்லை, கொரோனாக்கு அப்புறம் தான்டா வந்தோம்.
கொரோனாக்கு அப்புறம். ஆமாம், கொரோனாக்கு அப்புறம் பேக்கிங் கிளாஸஸ் வந்தா.
2 டேஸ் வந்தா நினைக்கிறேன்.
2 days class.
Chennai எந்த ஏரியா?
முகப்பேர்.
ஓகேடா. ஹாய் கட்டுறா ராஜி, இங்கிலீஷ். அது வந்து நம்ம ஜேபி, ஜெயபிரியா.
ஆமாப்பா.
இது வந்து ஸ்ரீதேவி, அப்போதே பார்த்தோம்ல, அவங்க வீட்டு தான் போயிருந்தோம். உங்கள் பேரா?
என் பேர் சத்யா.
என்ன டிபார்ட்மெண்ட்? கெமிஸ்ட்ரி. இவ கூட கெமிஸ்ட்ரி தான். ஹாய், பேர் என்னடா?
கவிதா.
கவிதா. யாரா வேலை பார்க்குறது? யாரு வேலை பார்க்குறது? யார் வேலை பார்க்குறது? இவ்வளோ பூ அப்பல இருந்து கட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறா. இவ புவனா, இவ கோமதி கலா. சரியா? இப்போ இவன் என்ன கொண்டு வந்திருக்கான்னு பார்த்தோன்னா திருநெல்வேலி ஸ்பெஷல். ஹாய், வாங்க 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 வாங்க. திருநெல்வேலி ஸ்பெஷல் எல்லாருக்குமே இருட்டுக்கடை அல்வா. ஓகேடா, சரி, நாளைக்கு காலை சீக்கிரம் வந்துடணும் சரியா? பைடா, பாய், பார்ப்போம்.
இந்த மார்னிங் வா.
சீக்கிரம் வாங்க. இப்போ தானே பார்க்குறேன். என்னடா இத்தனை வருஷம் கழிச்சு? 30 வருஷம் ஆயிடுச்சு.
கல்யாணத்துக்கு போயிருந்திருப்பே பிருந்தா கல்யாணத்துக்கு.
இல்ல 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 ஆனா முகம் உனக்கு மாறவே இல்லை, அப்படியே
வரல.
இருக்கு.
நான் எப்படி இருக்கேன்?
ஃபேஸ் தெரியுது.
ஆமா, ஃபேஸ் எல்லாத்துக்குமே ஃபேஸ் சேமா தான் இருக்கு, மாறவே இல்லை.
உடம்பு கொஞ்சம் குண்டா இருக்கும்.
மீரா
வாலண்டியர்ஸ் மீட்டிங் இது. ஹாய் சொல்கிறீங்களா?
ஹாய்.
எல்லா டிபார்ட்மெண்ட் இருக்காங்க. இப்போ சின்சியர் எழுதிட்டு இருக்கா பார்த்தீங்களா? இவ தான் ஸ்ரீதேவி. என்ன டிபார்ட்மெண்ட்ரா?
கொஞ்சம் நம்மளால 15 மினிட்ஸ் டைம் இருக்கும்.
கெமிஸ்ட்ரி. நீடா? மேக்ஸ்.
அதுக்கப்புறம்
We both are English.
English.
Yeah, we both.
வா நீடா?
Zoology.
History. நானும் ஹிஸ்ட்ரி. எல்லாம் வாலண்டியர்ஸ் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், மீட்டிங் போட்டுட்ருக்கோம். நாளைக்கு காலையில் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங். எல்லாம் வந்து ட்ரெஸ் கோட் வந்து ப்ளூ கலர்.
இது எல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் லேடிஸாக சேர்ந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணது தான். இந்த பேனர் அடிக்கிறது, அதுக்கப்புறம் ஹால் புக் பண்ணுறது, அப்புறம் வந்து ஃபுட்டுக்கு அரேஞ்ச் பண்ணுறது எல்லாமே லேடிஸ் தான் நாங்கள் பண்ணோம். என் வீட்டுக்காரர் கூட சொல்லிகிட்டு இருந்தார், பரவாயில்ல நீங்கள் லேடிஸாக சேர்ந்து இவ்வளோ தூரம் எஃபர்ட் எடுத்து இவ்வளோ தூரம் பண்ணுறீங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என் பையன் தேவாலாம் வந்து அம்மா சூப்பர்மா கலக்குங்கம்மா, எல்லாம் லேடிஸாக சேர்ந்து இவ்வளோ தூரம் பண்ணுறீங்க பரவாயில்ல சூப்பர் பண்ணுங்க அப்படின்னா தேவா. அதே மாதிரி பிருந்தாவும் அதே மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தான். எங்களுக்கே வந்து ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. நம்ம லேடிஸாக சேர்ந்து எவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி 28 வருஷம் கழித்து மீட் பண்ணுறதுக்கு ஒரு இதை வந்து நம்ம இனிஷியேட் எடுத்து நம்ம செய்கிறோமே அப்படின்னு சொல்லி எங்களுக்கே ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெளியூர்லேருந்து வர பிள்ளைங்களும் அவ்வளோ ஆர்வத்தோடு வந்தாங்க. கண்டிப்பாக வந்து பிள்ளைங்களை வந்து மீட் பண்ணியே ஆகணும். நம்ம பிள்ளைங்களை வந்து என்ன பிள்ளைங்கன்னு தான் வருது, யாரும் வந்து ஏஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு தோணலை. அந்த ஏஜில் வந்து நாங்கள் எப்படி கூப்பிட்டுட்டு இருந்தோமோ அதே மாதிரி தான் பிள்ளைங்க அப்படின்னு தான் சொல்லி நாங்கள் கூப்பிட்டோங்க. அந்த பிள்ளைங்களுமே வந்து கண்டிப்பாக வந்து இத்தனை வருஷம் கழித்து நம்ம வந்து எல்லா பிள்ளைங்களும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் எல்லாருமே நாங்கள் எல்லாமே மீட் பண்ணோம். 28 வருஷம் கழித்து மீட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தெரியலை. ஏன்னா வந்து இப்படிங்கிறதுக்குள்ள ஒரு வாழ்க்கை ஓட்டத்தில் வந்து அவ்வளோ தூரம் ஓடி வந்திருக்கோம். இப்போ திரும்ப வந்து எல்லோரும் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ஃபேஸ் அப்படியே இருக்குது, ஆனால் உடம்பு தான் வந்து கொஞ்சம் நிறைய பேர் குண்டாக இருக்காங்க, சில பேர் ஒல்லியாக இருக்காங்க, சில பேர் வந்து வாழ்க்கை போராட்டத்தில் இப்படி எப்படியோ அவங்களோட லைஃப் வந்து ஓடி எப்படி எப்படியோ அமைஞ்சிருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எல்லாரையுமே பார்க்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எல்லாருமே பார்த்தது. இவ்வளோக்கு வந்து சில பேருக்கு செலவு இருக்கும், சில பேருக்கு வர முடியாத அளவுக்கு சில ஃபேமிலி சுச்சுவேஷன் இருக்கும். எப்படியா இருந்தாலும் சரி கண்டிப்பாக மீட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி, நீ ஒன்றும் கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் வா அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாருமே வந்து ஒவ்வொரு கிளாஸ்லேயும் ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸுமே வந்து அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணி எல்லாருமே அன்றைக்கி வந்து மீட் பண்ணோம்.
இப்போ எங்கள் கிளாஸ் பிள்ளைங்க மட்டும் இப்போ சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம் நைட் டின்னருக்கு.
நான் என்னோட ஃப்ரெண்டு எல்லாம் சேர்ந்து வந்திருக்கிறோம். நைட் மணி என்னடாச்சு இப்போ? 10:30 மணி ஆயிடுச்சு.
நாளைக்கு தான் நாங்கள் 5 மாதமாக எதிர்பார்த்துட்டு இருந்த May 12 reunion டே. அந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நீங்கள் எந்த ஊரில், எந்த காலேஜில், எந்த வருஷம் படிச்சீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களை யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸு தேடிட்டு இருந்தாலும் உங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு ரீயூனியன் டேயில் திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.